அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் Karthik. Welcome to Divine Route YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இன்றைய தினம் மார்கழி மாதத்தின் மூன்றாவது வெள்ளிக்கிழமையும் தேய்பிறை நவமி திதியும் சேருகின்ற அற்புதமான நாள். அல்ல அல்ல குறையாத செல்வம் சேர ரகசிய திதி நித்யா தேவதையின் இந்த திருநாமத்தை சொல்லுங்கள் போதும். மிகவும் எளிமையான ஒரு பணவசிய முறையை இன்றைய தினம் நம்ம பார்க்க போறோம். நம்ம யூடியூப் சேனல்ல பணவசியத்திற்காக, அதாவது பணத்தை ஈர்ப்பதற்காக நிறைய தாந்திரிக முறைகள், மந்திர ஜபங்கள், ரகசிய வழிபாட்டு முறைகள் மற்றும் லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட்ஸ்னு பல பதிவுகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்க போறது மிக மிக எளிமையான ஒரு நாம ஜப முறை. பொதுவாகவே மார்கழி மாதத்தில் நாம் செய்யக்கூடிய அனைத்து விதமான மந்திர ஜபங்கள், நாம ஜபங்கள், வழிபாட்டு முறைகள் மற்றும் தாந்திரிகங்களுக்கு பல மடங்காக பலன்கள் அதிகமாக கிடைக்கும். அதிலும் குறிப்பாக மார்கழி வெள்ளிக்கிழமையும் தேய்பிறை நவமி திதியும் சேருகின்ற இந்த அற்புதமான நாளில் இந்த திருநாமத்தை நீங்கள் சொல்லி பாருங்கள். கோடி மடங்கு அதிகமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். நாம் சொல்ல வேண்டிய அந்த ரகசிய திருநாமம் என்ன, அதை எந்த நேரத்தில் ஜபம் செய்யணும்னு இந்த வீடியோல டீடைல்டா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் அப்லோட் பண்ற எல்லா பயனுள்ள தகவல்களும் உடனடியா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நாமம் அப்படின்றது இறைவனுடைய திருப்பெயர்னு அர்த்தம். இறைவனுடைய திருப்பெயரை ரிப்பீட்டடா சில முறைகள் சொல்வதற்கு நாம ஜபம்னு பொருள். இறைவனுடைய பெயரை சொல்வதற்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாதுங்க. அதனால இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த நாம ஜபத்தை செய்வதற்கும் எந்த விதமான தடைகளோ கட்டுப்பாடுகளோ இல்லை. அதாவது நீங்க குளிச்சிருக்கணும்ன்ற அவசியம் கூட கிடையாதுங்க. அசைவம் நீங்க சாப்பிட்டிருந்தாலும் இந்த நாம ஜபத்தை செய்யலாம். பெண்கள் தீட்டு நேரமாக இருந்தாலும் இந்த திருநாமத்தை சொல்லலாம். பணப்பிரச்சனையில இருக்கிறவங்க மட்டும்னு கிடையாதுங்க. காரிய தடைகளை ஃபேஸ் பண்றவங்க மற்றும் ஏவல், பில்லி, சூனியம், கண் திருஷ்டி போன்ற எதிர்மறை ஆற்றல்களால் பாதிக்கப்பட்டவங்களும் இந்த திருநாமத்தை இன்றைய தினம் கட்டாயமாக நீங்க செய்யுங்க. கழுத்தை நெரிக்கும் அளவிற்கு கடன் பிரச்சனையில இருக்கிறவங்க, அடகு வைத்த நகைகள் மற்றும் சொத்துக்களை மீட்க முடியாம தவிக்கிறவங்களும் இந்த நாம ஜபத்தை செஞ்சு பாருங்க. அடுத்த சில நாட்களிலேயே கடன் பிரச்சனை முழுவதுமாக தீரும். அடகு வைத்த பொருட்களையும் உடனே மீட்பதற்கான சந்தர்ப்பங்கள் அமையும். சரிங்க, அந்த அளவிற்கு ஆற்றல் மிக்க இந்த திருநாமம் யாருடையதுன்னு கேட்டீங்கன்னா ஸ்ரீ சிவதூதி அன்னையினுடையது. அடுத்ததாக யார் இந்த சிவதூதின்னு பார்த்தோம்னா தேய்பிறை நவமி திதிக்கும் வளர்ப்பிறை சப்தமி திதிக்கும் அதிபதியாக விளங்கக்கூடிய தேவதை, அன்னை ராஜராஜேஸ்வரியின் அங்கமாக விளங்கக்கூடியவள். புராணத்துல பார்த்தோம்னா சும்ப நிசும்பர்கள்னு மிகப்பெரிய அசுரர்கள் இருந்தாங்க. அவர்களை வதம் செய்வதற்காக அன்னை பார்வதி தேவி ராஜராஜேஸ்வரியாக அவதாரம் செஞ்சாங்க. அந்த நேரத்துல நிறைய உபாங்க தேவதைகள் அன்னையின் உடலிலிருந்து தோன்றினார்கள். அன்னை ராஜராஜேஸ்வரி எந்த அளவிற்கு உக்ரமான தேவதையோ அதே நேரத்தில் பகைவரிடத்தும் கருணையை காட்டக்கூடிய இளகிய மனதுடையவள். அதனால் போர் ஆரம்பிப்பதற்கு முன்பாக அவர்கள் திருந்துவதற்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கலாம், சமாதான பேச்சுவார்த்தையை நடத்தலாம்னு அன்னை முடிவெடுக்கிறாங்க. அந்த நேரத்தில் சிவபெருமானுடைய அருளால் அன்னை ராஜராஜேஸ்வரியிடமிருந்து தோன்றிய தெய்வம் தாங்க இந்த ஸ்ரீ சிவதூதி. தோன்றிய அந்த தேவதை தான் படைத்த சிவபெருமான் தான் இந்த தூதிற்கு செல்ல உகந்த தெய்வம்னு முடிவெடுத்து சும்ப நிசும்பர்களிடம் தூது செல்லுமாறு மிகவும் பணிவுடன் சிவபெருமான் கிட்ட கேட்கிறாங்க. கோரிக்கையை ஏற்று சிவபெருமானும் அந்த தூதிற்கு போறாரு. அதனால தாங்க இந்த தேவதைக்கு சிவதூதின்னு பெயர் வந்தது. சிவபெருமானையே தூது அனுப்பிய ஆற்றல் மிக்க தேவதை. எப்பவுமே அன்னையின் உபாங்க தேவதைகளை நாம் வழிபாடு செய்யும் பொழுது உடனடியாக நமக்கு பலன்கள் கிடைக்கும். இந்த சிவதூதியின் ஸ்வரூபம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, சிவப்பு நிற ஆடை கட்டி தலையில் நவரத்ன கிரீடம் வச்சிருப்பாங்க. கோடை காலத்து மதிய நேரத்தில் சூரியன் எந்த அளவிற்கு பிரகாசமாக இருக்குமோ அது போன்ற ஒளி பொருந்திய முகம் கொண்டவள். நவரத்தினங்களால் செய்யப்பட்ட நிறைய ஆபரணங்களை அணிந்திருப்பவள். அந்த நவரத்ன ஒளியில் இவளுடைய முகம் இன்னமும் அதிகமான தேஜோமயமாக காட்சியளிக்கும். தன்னுடைய இடது கரங்களில் பாசம், கேடயம், கதை, ரத்னங்கள் நிரம்பிய கிண்ணம் வைத்திருப்பவள். வலது கரங்களில் அங்குசம், கோடாரி, கத்தி மற்றும் தாமரை மலரை ஏந்தியபடி நமக்கு காட்சியை கொடுக்கக்கூடியவள். ஆல்ரெடி நம்ம பார்த்ததை போல வளர்ப்பிறை சப்தமி மற்றும் தேய்பிறை நவமி திதிக்கு உரியவள். தன்னுடைய பக்தர்கள் கேட்ட வரத்தை சற்றும் தாமதிக்காமல் உடனடியாக வரம் தரக்கூடிய தெய்வம். திதி நித்யா தேவதைகளில் மிகவும் முக்கியமான தேவதையாக கருதப்படுபவள். சரிங்க, இப்போ இந்த சிவதூதி யார் என்ற ஒரு சின்ன அறிமுகம் உங்களுக்கு கிடைத்திருக்கும். இந்த அன்னையின் அருளை பெறுவதற்கு பெரிய அளவுல மந்திர ஜபங்கள் செய்யணும், வழிபாடுகள் செய்யணும்ன்ற அவசியமே கிடையாதுங்க. இந்த தேவதையின் பெயரை மட்டும் சொன்னாலே போதும், பரிபூரணமான அருளை நம்மால் பெற முடியும். வீட்டில இருந்து, கோவில்ல இருந்து, ஒர்க் பண்ற இடம், பிசினஸ் பண்ற இடம்னு எங்கிருந்து வேணாலும் இந்த திருநாமத்தை நீங்க ஜபம் செய்யலாம். நெக்ஸ்ட் டைமிங்ஸ் பார்த்தோம்னா இந்த தேவதையை மாலை நேரம் தொடங்கி இரவு நேரம் வரை நாம் வழிபாடு செய்யலாம். சோ இன்றைய தினம் ஜனவரி 5, 2024 வெள்ளிக்கிழமை மாலை 5 மணி முதல் இரவு 10 மணி வரை இருக்கும். அந்த இடைப்பட்ட நேரத்துல இந்த திருநாமத்தை நம்ம ஜபம் செய்யணும். தரையில உட்கார்றவங்க வெறும் தரையில உட்கார வேண்டாம், ஒரு விரிப்பு மாதிரி போட்டுக்கோங்க. புடவை, வேஷ்டி போல துணிகளை கூட போட்டுட்டு அதற்கு மேல உட்கார்ந்து நீங்க நாம ஜபத்தை செய்யலாம். வயதானவர்கள் மற்றும் தரையில உட்கார முடியாதவங்க நீங்க சேர்ல கூட உட்கார்ந்துக்கலாம். வீட்டுல அல்லது ஆபீஸ்ல நீங்க சேர்ல உட்கார்ந்தாலும் சரி, கோவில்களில் நீங்க தரையில உட்கார்ந்தாலும் சரி, விரிப்பு போட வேண்டிய அவசியம் இல்லை. தெற்கு திசை, சவுத் டைரக்ஷனை தவிர்த்து மற்ற எந்த திசையை நோக்கி வேணாலும் நீங்க உட்காரலாம். இந்த திருநாமத்தை நீங்க வாய் விட்டும் சொல்லலாம் அல்லது மனதுக்குள்ளேயும் சொல்லிக்கலாம். எண்ணிக்கை மிகவுமே முக்கியம். 108 எண்ணிக்கையில இந்த திருநாமத்தை நம்ம சொல்லணும். 108 டைம்ஸ் எண்ணிக்கைக்காக நீங்க டைமண்ட் கல்கண்டு, வெள்ளை கொண்டை கடலை, உடைத்த கடலை போன்ற பொருட்களை பயன்படுத்திக்கலாம். அல்லது நீங்க ஜபமாலை வச்சிருந்தீங்கன்னா அதை கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். நாம ஜபத்தை முடிக்கிற வரைக்கும் அந்த இடத்தை விட்டு எழுந்திருக்காம நீங்க பார்த்துக்கோங்க. சோ ஏதாவது அத்தியாவசிய வேலைகள் இருந்தால் அதை கொஞ்சம் முன்னாடியே முடிச்சிட்டு இந்த நாம ஜபத்திற்கு நீங்க ஃப்ரீயா உட்காருங்க. திருநாமத்தை சொல்வதற்கு முன்பாக அன்னை சிவதூதியை மனதார நீங்க நினைச்சுக்கோங்க. உங்களுடைய கோரிக்கைகள் அல்லது தேவைகள் எதுவோ அது நிறைவேறணும்னு மனமுருகி நீங்க பிரார்த்தனையை செஞ்சுக்கோங்க. எத்தனை கோரிக்கைகள் அல்லது தேவைகளை வேணாலும் அன்னையிடம் நீங்க சொல்லலாம். கோரிக்கைகள் அனைத்தையும் அன்னை விரைவாக முடித்து கொடுக்கணும்னு மனமுருகி நீங்க பிரார்த்தனையை செஞ்சுட்டு இப்ப நம்ம டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த திருநாமத்தை 108 முறை நீங்க சொல்லுங்க. ஓம் சிவதூதியை நமக, ஓம் சிவதூதியை நமக, ஓம் சிவதூதியை நமக. அவ்வளவுதாங்க. மிக மிக எளிமையான ஆற்றல் மிக்க திருநாமம் இது. இன்றைய ஒரு நாள் மட்டும்தான் இந்த நாம ஜபத்தை செய்யணும்னு கிடையாதுங்க. அனைத்து வளர்பிறை தசமி மற்றும் தேய்பிறை நவமிகளில் இந்த நாம ஜபத்தை நாம் செய்யலாம். ஆனால் இன்றைய தினம் பார்த்தோம்னா மார்கழி மாதம் வெள்ளிக்கிழமை தேய்பிறை நவமின்னு நிறைய விசேஷங்கள் சேர்ந்திருக்குங்க. சோ இது போன்ற நாட்கள் அமைவது மிகவுமே அரிது. சோ இன்றைய தினம் இந்த நாம ஜபத்தை நீங்க தவற விடாதீங்க. 108 முறை நாம ஜபம் முடித்ததற்கு பிறகும் உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறணும்னு இன்னொரு முறை நீங்க பிரார்த்தனையை செஞ்சுக்கோங்க. அவ்வளவுதாங்க இந்த நாம ஜப முறை. இப்ப நம்ம பார்த்ததை போல முழு நம்பிக்கையுடன் சிவதூதி அன்னையை நீங்க வழிபாடு செஞ்சு பாருங்க. கை மேல உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். அடுத்ததாக ஒரு சின்ன தகவல். இப்ப நீங்க டிஸ்பிளேல பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அவர் மைண்ட் சோல்ஜர் தாங்க நம்ம சேனலுடைய அபிஷியல் இன்ஸ்டாகிராம் ஐடி. ஆல்ரெடி நிறைய பேர் நீங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. புதியதாக பார்க்கறவங்களுக்காக இன்னொரு முறை நான் சொல்றேங்க, நம்ம சேனலை ஃபாலோ பண்ற எல்லாருமே நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜையும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள், ஷார்ட் வீடியோஸ் மற்றும் போட்டோஸ் எல்லாம் நம்ம அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மேலும் நம்ம சேனலை ரெகுலரா பார்க்கறவங்களுக்கு தெரியும், மொத்தம் 3 சேனல்களை நம்ம ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மைண்ட் சோல்ஜர், Divine route மற்றும் கார்த்திக்ஸ் ப்ரெடிக்ஷன். இந்த 3 சேனல்கள்ல இருக்கக்கூடிய சில முக்கியமான வீடியோஸோடைய லிங்கையும் இப்போ இன்ஸ்டாகிராம்ல நம்ம போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ நீங்க ஏதாவது முக்கியமான வீடியோஸ் மிஸ் பண்ணியிருந்தா கூட அதுல நீங்க செக் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்க, அவ்வளவுதான் இந்த பதிவு. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அடுத்ததா இன்னொரு முக்கியமான தலைப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் கார்த்திக். நன்றி.